Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இயந்திரத்துடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்ஜின் ஜாண்டியர் இன்ஜினுங்க. பாக்ஸ் ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் இன்ஜின் ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு மாடலுங்க. ஹெச்பி அறுபத்தி மூணு ஹெச்பிங்க. மூவிங் தாங்க. ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. டாக்குமெண்ட் எல்லாம் கரண்ட்டில் தான் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏழாவது மாதம் எடுத்திருக்காங்க. பாக்ஸு ஸ்டாண்டர்டு பாக்ஸுங்க. நெல் அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள அறுவடை இயந்திரம் தாங்க. இருக்கும் இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேப்பட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.